இன்னைக்கு என்ன என்னைக்கும் இல்லாமல் ரொம்ப பசியாக இருக்குது. ஒருவேளை நம்ம வேலைக்கு போயிட்டு முதல் நாள் வேலை செஞ்சுட்டு வரோம்ல, அதனால ரொம்ப களைப்பாக இருக்கு போல.
யார் இது? சிவனாண்டி பையன் மாதிரி தெரியுது. சட்டை பேண்டெல்லாம் போட்டுட்டு போயிட்டுருக்கானே, எங்கே போகிறான் இவன்? தம்பி தம்பி. அட ஆமாம், நம்ம சிவனாண்டி பையன் முத்து தான்.
என்னப்பா கூப்பிட்டீங்களா?
ஆமாப்பா, சட்டை பேண்ட்டெல்லாம் போட்டுட்டு இந்த கிராமத்தில் யாரோ புதுசாக வந்திருக்காங்களேன்னு பார்த்தேன். நம்ம சிவனாண்டி பையன் தானே நீ?
ஆமாப்பா, போன வாரத்துலேருந்து நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். நம்ம பக்கத்து ஊரில் ஒரு ஸ்கூல் திறந்துருக்காங்கல்ல, அதில் என்னை மேக்ஸ் டீச்சராக போட்டிருக்காங்க.
ஓ, படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சா? இப்போ நீ வேலைக்கு போயிட்டுருக்கியா?
ஆமாப்பா.
சரிப்பா. உங்கள் அப்பா நீ சின்ன பிள்ளையா இருக்கும் போதே இறந்து போயிட்டாரு. உங்கள் அம்மா தான் இத்தனை வருஷமாக உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இவ்வளோ பெரிய ஆளாக்கி விட்டுது. அதுக்கு எப்போவுமே நீ துணையாக இருப்பா.
ஆமாம், எங்கள் அம்மா பட்ட கஷ்டத்தை நான் கூடவே இருந்து பார்த்துருக்கேன். என்றைக்குமே எங்கள் அம்மா தான் எனக்கு முதல்ல, அதுக்கப்புறம் தான் மற்றவங்கெல்லாம். நான் எங்கள் அம்மா கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன், இனிமேல் அந்த வயல் வேலைக்கெல்லாம் போய் கஷ்டப்படாதம்மான்னு. அவங்க இன்னும் கொஞ்ச நாள் நீ வேலைக்கு போப்பா, என்னால் முடியலன்னா நானே நின்றுடுறேன்னு சொன்னாங்க.
உங்கள் அம்மா இன்னைக்கு வேலைக்கு வந்துட்டு கூலி வாங்காமே வீட்டுக்கு போயிடுச்சு. அதனால் பெரிய ஐயா அவங்க அம்மாவை சாயந்தரமாக வந்து காசு வாங்கிட்டு போக சொன்னாங்க. இல்லைன்னா நாளைக்கு காலையில் சீக்கிரமாக வந்து வாங்கிக்க சொன்னாங்க.
சரி, நான் அம்மா கிட்ட சொல்லிடுறேன்.
பசங்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம், அதுதான் எல்லாத்தையும் காப்பாற்றும். உங்கள் அப்பா பாரு, படிக்கவும் இல்லை, ஒழுங்காக வேலைக்கும் போகாமல், ஏதோ இருக்கிற வேலையும் ஒழுங்காக செய்யாமல் ஒரு அடியாக போய் சேர்ந்துட்டான். உங்கள் அம்மா தான் உன்னை இவ்வளோ பெரிய ஆளாக ஆளாக்கி வச்சுருக்காங்க. அதை நீ எப்போவுமே மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோ. சரிப்பா, நான் வரேன்ப்பா.
சரி, வீடு பக்கம் தானே இருக்குது, வந்து ஒரு காப்பி தண்ணி குடிச்சிட்டு போகலாம்ல.
படித்து இவ்வளோ பெரிய ஆளானதை பார்க்கும் போதே எனக்கு வயிறும் மனசும் நிறைஞ்சு போச்சுப்பா. நான் இன்னொரு நாள் உன்னை பார்க்க வரேன்.
அம்மா என்ன இன்னைக்கு சமைச்சிருப்பாங்க? ஒரே வாசனையாக இருக்குது, வாசம் இது வரையும் தூக்குது. அப்படி என்ன செஞ்சுருக்காங்கன்னு தெரியலையே. அட, அம்மா மீன் குழம்பு வச்சிருக்கு, அதான் தெருவே வாசம் தூக்குது. அம்மா, அம்மா, ராக்கம்மா, ராக்கம்மா.
டேய் தம்பி, ஸ்கூல்லேருந்து வந்துட்டியாடா? எத்தனை தடவை சொல்கிறது என் பேரை சொல்லி கூப்பிடாதேன்னு.
என் அம்மா பேர் ராக்கம்மா, அதனால நான் கூப்பிடுறேன். இதில் என்ன பிரச்சனை?
நீ கூப்பிடுற, வெளியே இருக்கவங்க யாராவது பார்த்தானா கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்கல்ல, அப்படிலாம் கூப்பிடக்கூடாது. நீ இவ்வளோ பெரிய பையன் ஆகிட்டு என்ன ராக்கமா ராக்கமான்னு கூப்பிடுறியே. சரி சரி, முதல் நாள் ஸ்கூல் எப்படிப்பா இருந்தது? பசங்கள்லாம் நீ சொல்கிற பேச்சை கேட்டாங்களா?
நல்லபடியாக பாடம் நடத்தினியா?
இன்னைக்கு முதல் நாள் நல்லபடியாக போச்சுமா. ஸ்கூலில் இருக்க எல்லா டீச்சரையும் நான் மீட் பண்ணேன். எல்லாருமே என்கிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்கிட்டாங்க.
ஆமாம்ப்பா, ஸ்கூலில் எல்லா பசங்களுக்கும் நல்லா சொல்லிக் கொடு, யாருக்கிட்டேயும் கெட்ட பேர் வாங்காதப்பா.
அம்மா, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்கம்மா. நான் உங்கள் பிள்ளை, எப்பவுமே நல்லவனாக தான் இருப்பேன். எந்த கெடுதலும் எந்த தீமையும் யாருக்கும் நான் செய்ய மாட்டேன்.
நம்ம ஊர்லேயே நீ ஒருத்தன் தான்ப்பா இவ்வளோ படிச்சிருக்க, படித்து ஒரு நல்ல ஸ்கூலில் வேலைக்கு சேர்ந்துருக்க. அதனால் இந்த ஊரையே உன்னை பற்றி பெருமைப்படுற அளவுக்கு நடந்துக்கோப்பா.
நிச்சயமாக நான் அதெல்லாம் பண்ணுறேம்மா. ஆனால் எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது. நீங்கள் ஏதோ சமைச்சு வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. கடகடன்னு சோத்தை போட்டு கொண்டு வாங்க, நான் சாப்பிட போகிறேன்.
ஐயையோ, என் பிள்ளைக்கு பசிக்குதுன்றதை கூட கண்டுக்காமல் வீண் கதை பேசிகிட்டு இருக்கேன் பாரு நான்.
சரி, என்ன செஞ்சுருக்கீங்க?
உனக்கு பிடிக்குமேனு மத்தி மீன் குழம்பும் கருவாடும் சுட்டு வச்சுருக்கேன். மத்தி மீனை பக்கத்தில் இருக்க குட்டையில் நானும் சுந்தரியும் தான் பிடிச்சி கொண்டு வந்தோம். அந்த ஆற்றுல பிடிக்கிற மீன் அவ்வளோ ருசியாக இருக்கும்.
தெரிஞ்ச விஷயம் தானேம்மா. போங்க, சட்டு புட்டுன்னு சாப்பாடு போட்டு கொண்டு வாங்க.
சரிப்பா, நீ முகம் கால் கை எல்லாத்தையும் கழுவிட்டு வாப்பா. நான் சோறு எடுத்து வச்சிடுறேன், சாப்பிட்டுடலாம். எனக்கும் பசிக்குது, நானும் மதியானம் சாப்பிடல. நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ருவோம்.
சரிங்கம்மா.
சரி, ஒலை கொதிச்சிடுச்சு, சாப்பாடு இறக்கி வச்சுட்டு பிள்ளைக்கு சாப்பாடு.